எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குடும்பத்தில் சண்டையே வராது, கணவன் மனைவி ஒற்றுமை நிலைக்கும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் நிலவும், செல்வ செழிப்பும் உண்டாகும், மங்களகரமான இந்த தீபம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த தீபம் நீங்கள் வருகிற வெள்ளிக்கிழமை ஏற்றலாம், இல்லை இன்றைக்கி கூட ஏற்றலாம், மாலை நேரத்தில் ஏற்றலாம். ரொம்ப சுலபமான தீபம். இதை நீங்கள் ஏற்றிக்கிட்டே இருக்கும்பொழுது நம்ம வீட்டில் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையே இருக்குதே, எப்போ பாரு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டே இருக்குதே, ஒரு பிள்ளைங்க கூட சொல் பேச்சு கேட்கறது இல்லையே, நம்ம என்ன தான் இது பண்ணோம், என் பிள்ளை நல்ல பிள்ளையாக படித்து நல்ல மேல்நிலைக்கு வரணும் தான் நினைக்கிறேன், நான் எதுவும் தவறாக நினைக்கலையே அப்படின்றது தாய்களோட ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும். நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, தாய் வந்து கொஞ்சம் நெறி தவறி இருந்தால் கூட அந்த தொப்புள் கொடி உறவுக்கு பாதிப்பு உண்டாகும். இது வந்து நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா என் பிள்ளைங்களுக்கு இதை நான் சொல்லணும்னு நினைப்பேன் எப்பவுமே. நம்ம நம்ம வந்து ரொம்ப நல்ல ஒரு நெறி தவறாமல் நம்ம நடந்துக்கிட்டு தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு ம விளக்கை ஏற்றிக்கிட்டு நம்ம என்னென்ன செய்கிறோமோ நம்ம குடும்பம் மேல்நிலைக்கு செல்வதை கண்கூடாக பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதற்காக தான் ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னா போயிட்டு அதற்குண்டான பரிகாரத்தை செஞ்சுருவாங்க உடனே. அதனால தான் நம்ம சொல்லுவோம், ஏதாவது ஒரு தவறு தெரியாமல் நடந்துடுச்சு, தெரியாமல் தப்பி தவறு ஏதோ ஒரு விஷயம் என்னென்னு நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படின்னா நீங்கள் அரச மரமோ இல்லை வில்வ மரம் இருக்கிற வில்வ மரத்தில் மகாலட்சுமி வசிக்கிறாங்க. ஈஸ்வரனுக்கு பிடிச்ச ஒரு மரம் பார்த்திங்கன்னா வில்வ மரம். அந்த வில்வ மரத்துக்கு போயிட்டு நம்ம தண்ணி ஊற்றணும். நம்ம கையால் தண்ணி எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஊற்ற ஊற்ற நம்மளுடைய பாவங்கள் குறையும், கர்மாக்கள் குறையும். அதே மாதிரி உயிருள்ள ஜீவன்களுக்கு சாப்பாடு போடுறது, வாய் திறந்து கேட்க முடியாத ஜீவன்களுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கர்மாக்கள் குறைய ஆரம்பிக்கும். சரி, இந்த தீபம் ஏற்றனா வீட்டில் சண்டை வராதாமா? வரவே வராது. நீங்கள் நம்பிக்கையோடு இந்த தீபத்தை ஒரு விளக்கில் ஏற்றினா கூட போதும். இல்லை நான் காமாட்சம்மா விளக்கு வச்சுருக்கேன், கஜலட்சுமி விளக்கு வச்சுருக்கேன்னா கூட அதில் கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிக்கிட்டு வரலாம், நல்லது நடக்கும். ஏன்னா என்ன என்ன தீபம் அப்படின்றது மெயினாக நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மஞ்சள் திரி தீபத்தை உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். எந்த மாதிரி போடணும், எந்த திசையை நோக்கி போடணுன்றது தான் அதில் ரொம்ப ரொம்ப சூட்சமாக அடங்கி இருக்குது. சில பேர் நானும் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி செய்யக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த விளக்க ஒரு கலையாக ஒரு அம்சமாக, இப்போ நான் அகல் விளக்கு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இப்போ நான் வாஷ் பண்ணி புதுசாக காட்டுறதுக்கு இல்லாமல் அந்த விளக்கே தான். ஏன்னா எண்ணெய் நெய் போட்டு நான் வச்சுருக்கேன், அது மேலேயே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க, வீடியோ போகிறதுக்காக டக்குன்னு எனக்கு யோசனை வந்தது, நம்ம மஞ்சள் திரி செஞ்சு காட்டுறோன்னு சொன்னமே பிள்ளைங்களுக்கு, அந்த தீபத்தை நம்ம போட்டு காட்டுவோம், அந்த திரியை நம்ம எப்படி தயார்படுத்துறதுன்னு செஞ்சு காட்டுவோம் அப்படின்றத எனக்கு எனக்கு ஒரு யோசனை வந்து சரி டக்குன்னு செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து இப்போ மாமியார் மாமனார் இவங்கெல்லாம் நம்மக்கிட்ட ஒத்து போகலை, நம்மளை வந்து மனசு கஷ்டப்படுத்துகிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் என்கிட்ட கேட்பாங்க, என் மாமியார் என்ன விளக்கேற்றவே விடுறது இல்லைம்மா அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அவங்க ஏற்றட்டும், பெரியவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்க ஏற்றுறதுனால எந்த தவறும் இல்லை. நீங்கள் அவங்க ஏற்றட்டும், ஒரு பிரச்சனையும் வராது உங்களுக்கு. மனசில் நீ கஷ்டப்படாதீங்க. கோவிலுக்கு போய் விளக்கேற்றி வச்சுட்டு வாங்க. உங்களை ஏற்ற விடலை, ஏன்னா அது ரொம்ப நம்மளுக்கு மனசு நோகும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாமியாருங்க அடுப்பை விட்டு கொடுக்க மாட்டாங்க, விளக்கை விட்டு கொடுக்க மாட்டாங்க. விளக்கு நான் தான் ஏற்றணும், நான் ஏற்றினா தான் என் பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினச்சி செய்வாங்க. செய்யட்டும், பெரியவங்க செஞ்சுட்டு போட்டோம், செய்யட்டும், நம்ம நல்லா தான் இருப்போம், நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்க நீங்கள் போயிட்டு அப்படி உங்களுக்கு விளக்கு ஏற்றணும், நான் பூஜை அறையெல்லாம் ஏற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கேட்டு பாருங்கள். ஏற்ற விட்டாங்கன்னா ஏற்றுங்கன்னா கோவிலில் போய் தீபம் போடுங்க, தவறு கிடையாது. அதை விட இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க என்கிட்ட என்னென்னா, நம்மளுடைய ரூமில் நான் படுக்கை அறையில் இருக்கிறேம்மா, அந்த ரூமில் நான் விளக்கேற்றி வைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு உங்களுக்கு அது மனசுக்கு சரின்னு பட்டுதுன்னா ஒரு மஞ்சள் தண்ணி கொஞ்சம் எடுத்து ஒரு இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தீபம் ஏற்றி வைங்க. தவறு கிடையாது, ஒன்றும் தவறு கிடையாது. சுத்தப்படுத்தணும், வீடை தொடச்சி அந்த ரூமை கொஞ்சம் சுத்தப்படுத்தி நம்மளால் முடிஞ்ச அந்த இடத்துல தென்மேற்கு மூலை இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தீபம் ஏற்றுங்க, ஒன்றும் தவறு இல்லை. வீடை சுற்றி விளக்கேற்ற விளக்கேற்ற நம்ம வீடு விளங்கும். தீபம் ஏற்றுற வீடு எப்பவுமே நல்லாயிருக்கும். சரி, இந்த மஞ்சள் திரி எப்படி தயார்படுத்தலான்றது உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, மஞ்சள் திரி இப்படி தயார் செய்கிறோமே, இதேமாரி சிகப்பு திரியும் செய்யலாமா குங்குமத்தை வச்சுன்னு நினைக்காதீங்க. எப்பவுமே குங்குமம் எரியக்கூடாது. அதற்காக தான் விளக்கேற்றுற இடத்துல நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கிறது இல்லை, அந்த இடத்த நம்ம விட்டுடுறோம். குத்து விளக்காக இருந்தால் கூட இப்போல்லாம் மஞ்சள் குங்குமம் குத்து விளக்கு அந்த முனையில் வைக்கிறது கிடையாது, கருகுன்றதுக்காக. இப்போ நான் மஞ்சள் வந்து என்ன மஞ்சள் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் தூளுன்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நான் நான் இப்போதைக்கு நான் போகிறது வந்து கஸ்தூரி மஞ்சள் தான். நீங்கள் வந்து அதில் விரலி மஞ்சள் தூள் இல்லை பூஜைக்குன்னு வாங்கி வச்சுருக்கிற மஞ்சள் தூளை போட்டுக்கோங்க. அது கூட பன்னீரை ஊற்றிக்கோங்க. இந்த பஞ்சு திரி இருக்குங்களா, ஏன்னா மஞ்சள் திரி கிடைக்கல, பச்சை திரி கிடைக்கல, சிகப்பு திரி கிடைக்கலன்றவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுடைய யாகத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சளை கொட்டுவாங்க, விரலி மஞ்சளை கொட்டுவாங்க. அதனால தான் இந்த தீபத்தை எரிக்கலாம் அப்படி, இந்த மஞ்சளை எரிக்கலாம், எரிக்கலாம்னா தீபமாக ஏற்றலாம், அப்படி தான் நினச்சிக்கணும் நம்ம, இல்லைங்களா? அந்த திரியை வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த பன்னீர் ஊற்றின தண்ணியில் இன்னும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சது பச்சை கற்பூரம் நான் அப்புறமா போட்டு காட்டிக்கிறேன். பச்சை கற்பூரம் கூட அதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நிம்மதி பெருகும். பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் பணம் பெருகும், செல்வம் பெருகும், செல்வ செழிப்பு உண்டாகும், வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறையும்.
வீட்டில் மனஸ்தாபங்கள் குறையும். என் கணவர் என் பேச்சே கேட்கறதில்ல, என் என்கிட்ட அன்பாக பேசுறதில்ல, என் மனைவி என்கிட்ட அன்பாக பேசுறதில்ல, எரிபுரி எரிபுரின்னு மூஞ்சால் அடிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நல்ல வழி பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் திரி நம்மளா தயார்படுத்தி நிழலில் தான் காய வைக்கணும். இப்போ இந்த மாதிரி நான் நினச்சிட்டேன் இல்லைங்களா, இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இன்னொரு தட்டு, பீங்கான் தட்டோ இல்லை இன்னொரு தட்டோ இல்லை பேப்பர் மேலே வச்சு கூட நிழல்லையே, வெயிலில் காய வச்சிங்கன்னா வெளுத்து தான் போயிடும். அதனால் நிழல்லையே நம்ம பூஜை அறையிலே ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துலையே இதை வச்சுடுங்க. நினச்சி ஒரு பத்து திரி இருபது திரி போல் இருபத்தஞ்சி திரி அந்தமாரி உங்களுக்கு எத்தனை திரி ப பண்ணுறீங்களோ அத்தனை திரியை ரெடி பண்ணி நீங்கள் அந்த இடத்துல வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே ரெடி பண்ணி இந்த திரியை எடுத்து உங்களுக்கு தீபம் ஏற்றி காட்டியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த திரி நான் வந்து மஞ்சளில் நினச்சி இது மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுப்பேன். முடிஞ்ச அளவுக்கு இப்போல்லாம் நான் பஞ்சு திரி தீபம் தான் போட்டு காட்டுறது உங்களுக்கு. ஏன்னா பிள்ளைங்க எனக்கு இங்கே திரி கிடைக்கலையாமான்னு கவலைப்படுறாங்க. இப்படி அப்படி உங்களுக்கு சந்தோஷம், சிகப்பு திரி நான் போடணும்னு நினைக்கிறேன், ம பச்சை திரி தீபம் போடணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், துணி வாங்கிக்கோங்க. துணி வாங்கி அதை திரியாக நம்ம திரித்து அந்த கலரு துணியில் அந்த தீபம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி உங்கள் மனசுக்கு எனக்கு இதை நான் ஏற்றனா எனக்கு நல்லது நடக்குதுமா அப்படின்னு நீங்கள் நினச்சி உங்களுடைய கணவர் அர்த்த நாரீஸ்வரரை வான் வேண்டிக்கோங்க, லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டிக்கோங்க, உங்கள் குல தெய்வத்தை வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. இது எந்த திசை பார்த்து ஏற்றணும் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை ரொம்ப நல்ல திசை. உங்கள் வீட்டில் பூஜை அறை மேற்கு பார்த்து இருந்தால் கூட இந்த கெ இந்த விளக்கை மட்டும் கிழக்கு பார்த்து ஏற்றுங்க. நான் தான் இப்போ லைட்டை ஆஃப் பண்ணுறேன். ஏன்னா அந்த விளக்கு வந்து தீபம் அந்த அந்த சுடர் நம்மளுக்கு தெரியல, அதனால் நான் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன். அது அந்த இப்போ நான் அதை தான் டக்குன்னு ஆஃப் ஆகிடுச்சின்னு நினச்சி எதுவும் நினைக்காதீங்க, அதுக்காக சொல்ல வரேன். இப்போ என்ன பண்ணணும், இதை மாதிரி கிழக்கு பார்த்து இந்த தீபத்தை போடுங்க. அடுத்தது அது கூட நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் நீங்கள் நீ எங்கே போட்டு நீங்கள் எந்த இடத்துல இந்த விளக்குல எங்கே வேணாலும் நீங்கள் போட்டு அந்த பூஜை அறையை திறக்கும் பொழுதே ஒரு மனம், நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த அதில் பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் போட்டு அந்த திரியும் அதில் நினச்சி வச்சு நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு, கடன் பிரச்சனை இல்லாமல் போகும், பண வறட்சி இல்லாமல் போகும், ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். கிழக்கு பார்த்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. மஞ்சள் திரி தீபம். இந்த தீபத்தை ஏற்ற ஏற்ற நம்ம வீட்டில் சண்டையே இருக்காது. நிறைய பேர் இதுக்கான எனக்கு பிரிஞ்சவங்க கூட ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. நீங்கள் வந்து என் கணவர் என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறாருமா, நான் இந்த இதை தீபத்தை ஏற்றலாமான்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. தாராளமாக நம்ம ஏற்றி இந்த இந்த விளக்கை ஏற்றி வைங்க. கிழக்கு பார்த்து ஏற்றுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.